ஆளுங்கட்சி பிரமுகர் அடாவடி. இதை நம்ம புதுசாக ஒன்று கேட்க போகிறது இல்லைங்க. அதிலும் அந்த பிரமுகர் வந்து ஒரு கவுன்சிலராகவோ மாநகராட்சி உறுப்பினராகவோ இல்லை நகராட்சி உறுப்பினராகவோ ஒரு மேயராகவோ துணை மேயராகவோ நகராட்சி தலைவராகவோ இருந்தால் அதில் இன்னும் ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. ஆனால் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற ட்ரெண்டு இந்த கவுன்சிலரோ மேயரோ அவங்க கூட அட்ராசிட்டி பண்ணுறதில்ல. ஆனால் அவங்க கணவர்கள் இருக்காங்க பாருங்க, பெண்கள் இடஒதுக்கீடு, அந்த ஒதுக்கீடு நாங்கள் வந்து இத்தனை சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தன்னுடைய லோக்கல் பாடியில் வந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த இடஒதுக்கீடு மூலமாக வந்த இந்த பெண் மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சும்மா டம்மி தான், அவங்களுடைய கணவர்கள் தான் இங்கே எல்லாமே அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பல இடங்களில் பல சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதுலேயும் நம்ம வேலூர் மாவட்டம், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையுடைய நகராட்சி மன்ற தலைவர் காவியா அப்படின்றவங்க, அவங்களுடைய கணவர் விக்டர், அவரை பற்றி தான் இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பிரச்சனை அவருக்கு அப்படின்னா, அவர் மேலே ஏற்கனவே ஒரு 14 வழக்கு இருக்கான். அதில் 13 வழக்கில் எல்லாமே குற்ற வழக்கு. அதில் 13 வழக்கில் அவர் சிறை சென்றே வந்தவர்னு பெருமையாக சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில் இருக்கிறவருடைய மனைவிக்கு தான் ஜோலார்பேட்டை நகராட்சி தலைவர் பதவி வந்து கொடுத்துருக்கு திமுக. வழக்கமாக இந்த கவுன்சிலர் மேயர் மேலே வந்து எதிர்கட்சியினரோ இல்லை பொதுமக்களோ இல்லை எங்களை மாதிரி மாற்று கட்சியினரோ வந்து விமர்சனம் செய்வாங்க. ஆனால் இங்கே என்ன வித்தியாசமாக நடக்குது இந்த வாட்டி அப்படின்னா, திமுக மேயர்களை பற்றி திமுக கவுன்சிலருங்களே வந்து அதிருப்தியில் இருக்காங்க. திமுக கவுன்சிலருங்க மேலே, திமுக மேயருங்க மேலே திமுக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. மேயரை மாத்துறாங்க, செயலாளரை தூக்குறாங்க, இதெல்லாம் வந்து நடக்குது இல்லை. அதே மாதிரி தான் ஜோலார்பேட்டை நகராட்சியிலும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர், திமுகவுடைய திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் தேவராஜே, ஏம்மா உன் வீட்டுக்காரனை கண்டிச்சு வெய்யி, இல்லைன்னா அவ்வளோதான் தலைமைக்கு நான் ரிப்போர்ட் அனுப்பிச்சிருவேன், கட்சிக்கும் ஆட்சிக்கும் அவ பேர் வர மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிற அளவுக்கு நடந்திருக்கு சம்பவம். என்னடா அப்படின்னா, இவங்க வந்து காவியா அப்படின்றவங்க ஜெயிச்சு இங்கே கவுன்சிலர் ஆகி நகராட்சி மன்ற தலைவர் ஆனதோடு சரி, ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பவரும் இல்லையா, எல்லாமே அவர் கணவர் தான் பவரா பட்டணி போட்டு வாங்கிட்டா போல. ஜோலார்பேட்டை நகராட்சியில் எது நடக்கணும் நடக்கூடாதுன்றதை அவர் தான் முடிவு பண்ணுறாரா. அது மட்டும் இல்லாமல் கட்ட பஞ்சாயத்து எங்க நகராட்சி மன்ற அலுவலகத்திலேயே உக்காந்துக்கிட்டு இவர் பர்த்டேக்கு நகராட்சி மன்ற அலுவலகத்திலேயே உட்காந்து கேக் வெட்டுவாங்களாம், கொண்டாடுவாங்களாம். இதில் வந்து சிக்கன் விருந்தெல்லாம் நடந்திருக்கு. இந்த அலப்பறையெல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் நடக்குது. இதுதான் திராவிட மாடல் ஐயா, உங்களை தான் கேட்குறேன். இவர் மேலே இத்தனை வழக்கு இருக்குது, பின்னணி இருக்குது, ஆனால் இவர் திமுகவில் நகர இளைஞர் அணி அமைப்பாளராக இருக்கிறப்பல எப்படிப்பட்ட வரிகள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது டெம்ப்ளேட்டு. இப்படிப்பட்டவங்களை கட்சியில் வச்சுக்கிட்டு இந்த கட்சி வந்து அடுத்து உதயநிதி அவர்கள்கிட்ட போகும்போது இந்த மக்கள் வந்து என்னென்ன சீரழிய போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஏற்கனவே இவர் குரூப்பை சேர்ந்தவங்க தான் வந்து ஒரு 5 பேர் சேர்ந்து கஞ்சா போதையில் ஒரு பெரியவரை தாக்கி அவர் செத்தே போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விக்டருடைய ஆதரவால் தான் அந்த போலீஸ் வழக்கு, அந்த எஃப்ஐஆர் எல்லாத்துலேயுமே இந்த கஞ்சான்ற வார்த்தையே வந்து இல்லாமல் பார்த்துக்கிட்டாராம் இவருடைய செல்வாக்கால. ரொம்ப பெருமைப்படக்கூட விஷயம் இல்லை இதெல்லாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நகராட்சியுடைய தலைவருக்கு தன்னுடைய கட்சியின் மாவட்ட செயலாளரே எதிர்ப்பு தெரிவித்து, இதை மாதிரி உன்னை தூக்குனாதான் உன் வீட்டுக்காரன் அடங்குவான் பொழுது அப்படின்னு சொல்லி மைக்கிலேயே சரமாரியாக கிழிச்சு தொங்க விட்டுருக்காப்புல நகரமன்ற கூட்டத்தில். இந்த மாதிரி வந்து கட்சி கவுன்சிலர்கள்லாம் வச்சுக்கிட்டு காசு கொடுக்குறவங்களாம் சீட்டு கொடுத்தீங்கன்னா இப்படி தான் நடக்கும். இது எப்படி நான் திமுக தலைமைக்கு கொண்டு போய் சேர்ப்பேன்? அவர் வேறு அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு, ஏன்னா அமெரிக்கா போனாலே என்ன தூங்க விட மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி புலம்புற மாதிரி தான் இருக்குது நிலமை. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கொட்டிட்டு போங்க. நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.